மதவாத சக்தியான பாரதிய ஜனதாவும் சாதியவாத சக்தியான பாட்டாளி மக்கள் கட்சியும் பல்வேறுபட்ட இழுபறிகளுக்கு பிறகு ஓரணியில் இணைந்திருக்கின்றன. மனுவாதிகளான பாரதிய ஜனதா கட்சியினரும் சாதி பின்னணியில் அரசியலை நகர்த்தும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சனாதனம் என்ற புள்ளியில் ஒன்றிணைந்திருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. 60 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் மீது மக்கள் வெறுப்படைந்திருப்பதாகவும் அவர்களை அகற்ற மக்கள் நினைப்பதாகவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். 2000 ஆண்டுகால இந்துத்துவ ஆட்சியினால் நடைபெற்று வரும் ஆதிக்க சாதி கொடுமைகளின் கோரத் தாண்டவத்தால் கூட மக்கள் மிக மிக வெறுப்படைந்திருக்கின்றனர் என்ற உண்மையை இவர்கள் ஏன் மறந்துவிட்டார்கள்? பதவி சுகமும் பங்களிப்பும் கண்களை மறைக்கும் என்று சொல்வார்களே, அதனை இந்த சனாதனவாதிகளும் சாதியவாதிகளும் நிரூபித்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இதுபோன்ற பாசிச சக்திகளை தோல்வி அடையச் செய்ய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில், என்ற நல்ல எண்ணத்தில் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் A.N. லெமூரியர் பதிவு செய்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.